மா மதியம் என்னம்மா சாப்பாடு?
மத்தியானம் வந்து ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லையா?
வெறும் சாப்பாடு paruppu podi செய்ய போகிறேன் சாப்பாட்டுக்கு. அப்பா தான் வந்து அடிக்கடிக்கு நீங்கள் நான்வெஜ் செய்கிறீங்க, அப்புறம் காரக்குழம்பு புளிக்குழம்பு செஞ்சால் கலந்து கொடுக்க சொல்லி உங்ககிட்ட நான் போராட்டம் பண்ணுறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் paruppu podi செஞ்சு வச்சுட்டு, இட்லி பொடியும் சரி சாப்பாட்டு பொடியும் செஞ்சு வச்சுட்டா நான் பாட்டு நல்லெண்ணெயோ நெய்யை ஊற்றி கலந்து சூப்பராக சாப்பிட்டுக்கோ அப்படின்னாரு. சரி, அவருக்காக தான் இப்போ வந்து paruppu podi செஞ்சுக்கலாம் சாதத்துக்கு அப்படின்றதுனால paruppu podi செஞ்சுருக்கிறேன். பருப்பு
ஆல்ரெடி நம்ம வந்து என்னென்ன பொடியெல்லாம் செஞ்சுருக்கோமா?
நம்ம வந்து முருங்கைக்கீரை பொடி செஞ்சுருக்கிறோம், அப்புறம் வந்து இட்லி பொடி செஞ்சுருக்கிறேன்.
ம்.
ரெண்டு மூணு பொடி.
இதில் எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருந்தது அந்த முருங்கைக்கீரையை வச்சு செஞ்ச இட்லி பொடி.
ஆமாம், அதுதான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டீங்க எல்லாருமே. அதுதான் காலி பண்ணீங்க சீக்கிரமாக. ரொம்ப இப்போ வந்து சாதத்துக்கு தான் சாப்பாட்டுக்கு தான் நம்ம செய்யுது.
ஆமாம், சாதப்பொடி
ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அது எல்லாம் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு டக்குன்னு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால துவரம் பருப்பு ஒரு டம்ளரு, நான் டம்ளர் கணக்கே எடுத்துக்கிட்டேன்.
அளவாவா? ம். குட்டி டம்ளர் தான் இருக்கும்.
ஆமாம். அப்புறம் அரை டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு பத்து மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயம். அவ்வளோதான் பருப்பு பொடிக்கு. நம்ம வந்து சாப்பிடும் போது வந்து பூண்டு இடித்து எண்ணெயோடு சேர்த்து கலந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வெறும் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ண போகிறேன்.
பொடி செய்கிறது ஈஸி தான் நம்ம. அப்போ அப்போ கடையில் கொடுத்து அறுபது ரூபா எண்பது ரூபா கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுலாம் வேஸ்ட்டு.
ஆ, பொடியெல்லாம் அது வேஸ்ட்டு. நான் அதனால தான் எப்பவுமே வாங்க வேணாம்னு சொல்லுவேன்.
ஆ
பொடியெல்லாம் வந்து ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். எல்லா பொடிக்குமே வீட்டில் இருக்கிற பருப்புங்க அதுதான்.
ஈஸியாகவும் இருக்கும், காசு ரொம்ப ரொம்ப கம்மி.
கருவேப்பிலை பொடி கூட செஞ்சுருக்குறோம் நம்ம, நல்லாயிருக்கும்.
ஆமாம், நம்ம போய் கடையில் வாங்கினா எவ்வளோ ரேட் சொல்கிறாங்க.
ஆமாம், இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். அதனால தான் பேக் பண்ணி விற்கிறவங்கெல்லாம் ரேட் அதிகமாக.
ம்
ஊருக்கா எங்கே வெயில் காலம் வந்துச்சு போடலான்னு பார்த்தா நாலு நாளாக வந்து நம்ம பிரியா நம்ம வீட்டில் இருந்ததா, பிரியா வந்தாவே வேலையே ஓடுறதில்லை.
ம்.
சமைக்கிறது, சாப்பிட்றது, பேசிக்கிறது, இங்கே அங்கே போகிறது, இப்படியே நாலு நாள் வேஸ்ட்டாக போச்சு.
நீங்கள் வெயிலுன்னு சொல்லும் போது தான் தெரியுது, மண்டை காயுதுமா அவ்வளோ வெயில் வீட்டுக்குள்ளேயே
வத்தல் போட்டிருந்தா நல்லா காஞ்சிருக்கும்.
காஞ்சிருக்கும். ஜூஸு கீஸ் அப்பப்போ ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல இந்த ஒரு மாதத்துக்கு.
ஜூஸு அது சொன்னால் வெக்கக்கேடு மானக்கேடு. நான் எப்பவுமே எனக்கு கண்ணு கொஞ்சம் பெருசுங்க, எங்கன்னா போனோன்னு வச்சுங்க ஆரஞ்சு ஜூஸு, குளுக்கோஸ் அந்த மாதிரி பாக்கெட்டுங்களை விற்கிறாங்கல்ல, நன்னாரி அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுடுவோம்.
ஓ, வாங்கிட்டு வந்தீங்களா அதுவா?
ஆனால் போட்டு குடிக்கிறதுக்கு சோம்பேறி தானே. இன்றைக்கி என்ன பண்ணார் எங்கள் வீட்டுக்காரர், ஆனால் பயங்கர வெயில், பிரியா வெட்டி இப்போ தான் போனாங்க கொஞ்சம் முன்னே, அவங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து போட்டு வச்சுட்டாரு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கலாம்.
ஆமாம், அந்த டேங்கோன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வாங்கினாங்க. டேய் உங்களுக்கு டெய்லி போட்டு கொடுக்குறேன்டான்னு.
ஆமாம், இந்த பாரு.
ஆனால் வாங்கிட்டு வந்து மாச கணக்காக வச்சு இப்போதான் கடைசியில் அதுக்கு ஒரு இது வந்தது.
ஆனால் உண்மையிலே அது எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அந்த ஆரஞ்சோட வாசம் நல்லாவே கூலிங் ஆகிட்டு இருக்குதுப்பா. அது பாரு அப்பா என்ன, ஆமாம் இங்கே அப்பா பாரு டம்ளர் எல்லாம் எல்லாத்தையும் கழுவி, நான் கண்ணாடி கிளாஸில் குடித்தாதான் ஜூஸ் குடித்த மாதிரி இருக்குங்க.
ம். அப்போமா குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபுல்லாக கலந்து வச்சிட்டாரா?
ஆமாம்,
வெறும் அது மட்டும் போட்டால் போதும். ஒரு கிளாஸ், ஆஹா, ஒரு கிளாஸுக்கு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி கணக்கில் போட்டு கலக்கணும்னு சொல்லுவாங்க.
சர்க்கரை கொஞ்சமாக போடணும். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அதனால். ம், ஏன்னா வெ
ஆனால் எவ்வளோ நாளுமா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு?
வெயில் காலம் வந்துச்சு, இனிமேல் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதெல்லாம் ஜூஸு பழங்க அதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்ம உடம்பெல்லாம் தாங்கும்.
நீங்கள் உங்கள் ஸ்டைலில் ஒரு மோர் செஞ்சு கொடுங்க ஒரு நாள் வீடியோக்கு.
ஆமாம்,
ம்.
நாங்களே அங்கே எடுத்துகிட்டு வரோம். வேலை செய்யறதை விட்டுட்டு எதுக்குப்பா வரணும்?
பார்த்தீங்களா, அப்பா எனக்கு ஜூஸ் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக அப்பா வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார்.
அப்பா அப்பா ரொம்ப முக்கியமான வேலையாக இருக்கார். அப்பா வந்து பகலில் வந்து தூங்க மாட்டார். ஏதாவது ஒன்று செஞ்சுன்னுக்கணும். எங்கள் துணிங்க தையல் போனால் தைப்பார். ஏதாவது அரிசியில் கல் இருந்தால், கருப்பு அரிசி இருந்தால் அதெல்லாம் பொறிக்கணும் உட்காந்துருப்பார்.
இப்போ மெயின் வேலை வந்து எனக்கு வந்து ரூமுக்கு வந்து ஸ்க்ரீனு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக தச்சிட்டு இருக்காரு அப்பா.
இன்றைக்கி ஆமாம், ஒரு வேணுன்றதுனால அதை தைக்கிறதுக்கு உட்காந்துக்கிறார். சரி பாருங்கள், டைம் ஒரு மணி. நல்லா கொஞ்சம் சில்லுன்னு ஜூஸ் குடித்தாதான் உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
ஓகே, ஜூஸ் கொடுத்துருங்க, இதை தச்சுக்கிறேன்.
என்னோடய சேனலுக்கு பேக்ரவுண்டுக்கா பிளாக் கலர் துணி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அது வச்சு பார்த்துட்டு சரி இருக்கிற அளவெல்லாம்
ஆமாம், அதனால்
பிளாக் கலர் துணியெல்லாம் இருக்குப்பா எல்லாமே வீட்டில்.
எடுத்து அதனால் ம்
சரி, அது கொஞ்சம் கீழெல்லாம் தொங்கும், உங்களை கூட்டுறதுக்கெல்லாம் அம்மாவுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஹைட் அதிகமாக இருந்ததுனால கீழே கட் பண்ணி ஆஹா மடித்து தச்சுட்டாங்க.
ஆ, கீழே கட் பண்ணி தச்சாச்சு.
மடித்து அது கட் பண்ணால் வேஸ்ட் ஆகும்ல.
மடித்து கட் பண்ணிலாம் தைக்க மாட்டேன்,
அப்படி தான் சொன்னார்.
ம்
மடித்து தைச்சிட்டேன். இப்போ அந்த மூலையில் கட்டுறதுக்கு அந்த கயிறு நாடா போட்டு கட்டுறதுக்கு அந்த இதுவும் பண்ணிட்டேன்.
ம்.
அப்படியே
இதுவும் பண்ணிவிட்டு அந்த கயிறு கட்டுறதுக்கு சின்ன அந்த இது கொஞ்சம் ஹோல்ஸுக்கு ஒரு எம்ஐ மாதிரி ஷர்ட்டுக்கு க பட்டன் போடுறோம்ல அது மாதிரி கட்டி இதில் கயிறு போட்டு கட்டி விட்ருது.
ஆ. ஓ, அப்போ கிளியாது அப்போ நூல் போட்டு கட்டும் போது.
ஆ
இந்த சோஃபா கவரு இதெல்லாம் கூட நாங்கள் வாங்கி துணி வாங்கிட்டு வந்துட்டு தச்சுக்குன்னு தான். கடையில் வந்து அப்படியெல்லாம் வாங்குறதே இல்லை, வேஸ்ட்டு, காசெல்லாம் டபுள் ஆகுதுன்றதுனால தெரிஞ்ச வேலை எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரே பண்ணிக்குவார் எல்லாம்.
ம். ஆமாம், ஜூஸ் குடிப்பா.
அதான் இதை முடிச்சு நான் கயிறு வரணும்.
அப்போ போட்ட ஜூஸ் அவரே குடிக்க சொல்கிறோம்.
இதை முடிச்சிட்டேன், அவ்வளோதான்.
ம்.
இதை எடுத்து மேலே கட்டி விட்டால் சரியாக போகுது.
நாங்கள் நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு பருப்பு பொடி செஞ்சுட்டு சாப்பாடு ஆயிடுச்சுன்னா இந்த வேலையெல்லாம்
அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சிடும் அதுலேயும். ஆமாம்மா,
அவ்வளோதான்.
முடிச்சிடலாம்.
சூடாக சாப்பாடு செஞ்சு paruppu podi போட்டு சாப்பிட்ணும். அப்பயும் வேர்க்கும் பயங்கரமாக எங்களுக்கு.
நல்லா இருக்குது.
நீங்களும் குடிச்சிருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இதோட டேஸ்ட் நல்லா இருக்கு.
இல்லை நல்லா இருக்கு. நான் கொஞ்சோண்டு முன்ன பிரியாக்கெல்லாம் கொடுத்தாரு அப்பா, அப்போ குடித்தேன்.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இவ்வளோ நாள் அது போடாமல் வேஸ்ட்டாக வச்சுருந்தேன்.
எனக்கு கொஞ்சம் கூலிங் கம்மியாக இருக்குது.
ஓ, ஐஸ் கட்டி போட போகிறாரு.
அதனால்
எவ்வளோ சில்லுன்னு குடிக்கிறாரு வாங்க.
ஒரே ஒரு ஐஸ் கியூப் அவ்வளோ.
டீயாக இருந்தாலும் சூடாக குடிச்சு முடிச்சிடுறாரு, ஜூஸாக இருந்தாலும் சில்லுன்னு வேணுங்கிறாரு.
இல்லை, ஓகேவா? ஒரே ஒரு ஐஸ் கியூப்.
அதுவே சூப்பராக இருக்கும். மிதக்க மிதக்க அப்படியே கூலிங்காக குடிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
ம் சாப்பிடும்போது உதட்டில் அந்த சிப்பில் படுத்துகிட்டே இருக்கும்.
ஆனால் சீக்கிரம் தண்ணி தாக எடுத்துக்கிட்டே இருக்குமா.
ஆமாம், குடிச்சுங்க. அவ்வளோ வெயில் காயுது, தண்ணி தாக எடுக்காமல் என்ன பண்ணுவோம்?
லெமன் ஜூஸு இந்த மாதிரி இதெல்லாம் இன்னும் நிறைய போட்டு குடித்தா தான் வீட்டில் கொஞ்சம் அந்த வெயில சமாளிக்க முடியும். இந்த முறை மோர்
ஆமாம். இப்போ எப்படிம்மா வறுத்துட்டு?
நானும் ஆரம்பிச்சு ஆ ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறேன் நானும்.
பருப்பொடியில் கொஞ்சம் எள்ளு போட்டால் நல்லா இருக்குமே.
அம்மா அம்மா வேணாம்மா, எள்ளு பொடி தனியாக செஞ்சுக்கோங்கம்மா.
இல்லை எல்லாம் ஆமாம்,
இல்லைடா, அந்த ஸ்மெல் அப்போ தான்டா வரும் அது.
ஆஹா, எனக்கு வந்து எள்ளு போட்டால் பிடிக்காதே.
துவரம் பருப்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு.
தனித்தனியாக வறுக்கணுமாம்மா?
ஆமாம், தனித்தனியாக வறுத்தாதான் கொஞ்சம் கலர் கலர் வந்து கம் ரொம்ப கருப்பாகக்கூடாது.
இதில் மெயினே இதுதாம்மா, உக்காந்து போடணும்.
பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வரணும்.
ம்.
ஆனால் கலர் வந்து மாறக்கூடாது. அப்போ தான் வந்து நல்லா வாசம் வரும் அந்த துவரம் பருப்பில்.
கம்மியாக வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்களா?
இதுதான் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும்.
அப்போ இதில் வேலையே இது ஒவ்வொன்றத்தையும் நீங்கள் தனித்தனியாக சேர்த்து வறுத்து
வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னா பொறுமை முக்கியம்ல.
பொறுமை வேணும். இதே அம்மா தான் சில வீடியோவில் வேகமாக செய்கிறப்ப தான் டேஸ்ட்டாக வருது அப்படிங்கிறாங்க.
அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மாதிரி
பார்த்தீங்களா, ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி டைலாக் மாற்றிடுறாங்க. அப்புறம் நான் எதை ஞாபகத்தில் வச்சுக்கிறது?
நல்லா வறுத்து பாருங்க, நல்லா பொன்னிறமாக எப்படி வந்து வறுந்து வந்திருக்கு. அதே தீஞ்சு போகக்கூடாது. ஸ்டவ் குறைச்சி வச்சு பண்ணிங்கன்னா தான் அந்த பருப்போட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
ம்.
பாருங்கள், பருப்பு வந்து நல்லா கலர் மாற அளவுக்கு நல்லா வறுந்துருச்சு கடலைப்பருப்பு.
அடுத்ததுமா
இப்போ பாசிப்பருப்பு இது கூடவே இப்போ வர மிளகா சீரகம் எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம்.
இது வந்து சீக்கிரம் வருந்துருமா?
ஆமாம், இது ரொம்ப சிறும் பருப்பு இல்லை, சூட்லேயே வறுந்துடும். இப்போ பத்து வரமிளகா இதிலே சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் இதையும் சேர்த்துறேன். இதிலே வறுத்துக்கலாம்.
என்னம்மா ஆச்சு?
ஆ நல்லா வறுந்துடுச்சு. சிறும்பருப்புல கொஞ்ச நேரம் விட்டால் கூட அப்படியே தீஞ்சு போயிடும். நான் வந்து பூண்டு வேணாம் அப்படின்னு நினச்சேன்.
ம்
அப்பா வந்து பூண்டு போடு, பூண்டு போட்டால் தான் பருப்பு அப்படின்ட்டு போகிறார்.
ம்
சரி, அவர் ஆசைக்கு ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டு இதை சூட்லேயே வறுத்துக்கலாம்.
ம்
இதுவும் நல்லா சூடு ஆறட்டும், அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
சரிம்மா சரிம்மா. பெருங்காயம் அப்படியே போட்டு கலக்கிறதானா?
பெருங்காயமும் உப்பு வந்து அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சிடணும்.
சரி சரி சரி.
பூண்டு போதும், அந்த சூட்லேயே இருக்கட்டும். நம்ம அதை அரைச்சிக்கணும். கடைசியில் வந்து பூண்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப பருப்பு வந்து ஈரமாயிடும்.
அது ஆ அப்போ ஆறணும்லம்மா பருப்பு நல்லா.
பருப்பு ஆறிடுச்சு.
அதுக்குள்ளேயே அடிச்சிங்களா? இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்குள்ள
ம் ஆறிடுச்சு. இந்த மிக்சிக்கு தான் வரும்.
அரைக்கிறதுக்கு அப்பாவா?
ஆமாம், இரு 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 இரு.
நல்லா பண்ணுற மம்மி. ஆனா நீ
பெருங்காயத்தூள் போடணும். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், உப்பு
உப்பு அவ்வளோதான்.
உப்பு கொஞ்சம் போடணும். அப்புறமா நமக்கு சாப்பாடுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வேணும்னா போட்டுக்கலாம். அதிகமாகிட்டா இதுவாகிடும்ல, அதனால.
என்ன ஒன்று, இந்த பருப்பு பொடிக்கு நெய், நல்லெண்ணெய்
நெல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு.
ம்
ரெண்டுமே.
நெய் நெய்
நெய்யும் நல்லாயிருக்கும், நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். இன்னும் நெய்யை விட நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும்.
ஆமாம் சரி.
அதுவும் செக்கில் ஆடின எண்ணெய் இருந்துச்சு வச்சுக்கோ, இன்னும் சூப்பர். நான் செக்கில் ஆடின எண்ணெய் தான் இது பாரு, சிக்கனை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதே நல்லெண்ணெய் வேணான்னு சொன்னேன் நான்.
இதே நல்லெண்ணெய் ஐநூற்றி நாற்பது ரூபா கிலோ, செக்கெண்ணெய் முந்நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஆ ஆ
ஐநூற்றி நாற்பதோ அறுநூற்றி நாற்பதோ.
இல்லை, இது இதே வந்து ஐநூற்றி நாற்பது வந்து ரீஃபைண்ட் ஆயில் மாதிரியே இருக்குது கலரு.
ஆனால் இந்த எண்ணெய் வந்து நம்ம தலைக்கு தேய்க்கிறதுக்கெல்லாம் இதுதானே வேணும். அதனால சரி இந்த எண்ணெய் இங்கே வாங்கிட்டு வர சொன்னேன்.
இது பியூராக செக்கில் ஆட்டின எண்ணெய்.
ம் ஆமாம்,
பரவாயில்ல, நல்லது இப்படி வாங்கிக்கிட்டேன்.
ம் அதையும் வாங்கிட்டு வந்தேன். கூடவே
ஊற்றிட்டு போகிறேன் ஊற்றிட்டு போகிறேன்.
விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அது எதுக்குன்னா வடகம் பிடிக்கிறதுக்கு.
வடகம் செய்ய போகிறோம்.
விள விளக்கெண்ணெயில் தான் வடகம் பிடிக்கணும். அப்போ தான் வண்டு வைக்காது, பூச்சி வைக்காது.
அப்படியா? சரி சரி சரி.
அதுக்காக. ம் இப்போ தான்
அம்மா பூண்டு போட்டிங்களா?
ம்
போட்டார்.
பார்த்தீங்களா, சொல்லவே இல்லை.
இவர் பாட்டுன்னு போட்டு விட்டார்.
இட்டுடா பூண்டு மேலே இருக்கு பார், இது பார்.
ம் போட்டார். ம்
கொஞ்சமாக அரைச்சிட்டு பூண்டு சேர்த்துக்கிட்டீங்களா?
ஆமாம்,
ஆமாம்.
இப்போ இதுவும் அரைஞ்சிருமா மாவு மாதிரி?
ஆனால் மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. இது இது வந்து அந்த பருப்பொடியில் நல்லா ஒரு, அதாவது இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு வாரம் கழிச்சு இதை சாப்பிட்டு வச்சுக்கோ அந்த பூண்டை, அந்த பூண்டு வரைக்குமே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, நான் ரெண்டு நாளைக்கே தாங்காது, டக்குன்னு காலி பண்ணிடுவோம். இதில் ஒரு வாரம் எங்கே இருக்குது?
இல்லை, இன்னும் அரைக்கணும்.
அவ்வளோதானாம்மா, அரைச்சாச்சா?
அரைச்சாச்சு, அவ்வளோதான்.
சாப்பாடு தட்டில் போட்டுக்கலாங்களா?
ஆ சாப்பாடு நல்லா சூடாக போட்டு, ஏன்னா பருப்பொடி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாக்ஸில் போட முடியும்.
ம்,
சூட்டோடயே போட முடியாதுல்ல.
நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அரைச்சிட்டாரா?
அவர் இந்த மாதிரி தான் வேணுமா, ஆனால் நைஸாக இருக்கணும் இது.
ஆ ஆ கொர கொரப்பாக இருக்கணும்.
அவர் வந்து அப்பா வந்து எனக்கு கொஞ்சம் இது இதுவாக இருக்கணும். சரி, அவர் சாப்பிட்றவர் அவர் தானே.
ஆமாம், நீ சாப்பிட மாட்டே நான் சாப்பிட மாட்டேனா?
சாப்பிடுவோம், ஆனால் அதிகமாக வந்து அவர் தான் சாப்பிடுவார்.
ம், அப்போ இன்னைக்கு டேஸ்ட்டாக அவர் தானா?
ம் உப்புலாம் கரெக்டாக இருக்கு.
உப்பு சூப்பர். இருந்தாலும் சாப்பாட்டில் போடும்போது உப்பு போட்டுக்குமா? வேணாம்ல?
இல்லை, நான் சாதத்தில் உப்பு போடுறேன்ல, அதனால சரியாக போயிடும்.
ஆ சரிம்மா. சுட சுட சாப்பாடு,
போட்டு நல்லா ஊற்றிட்டு நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்.
paruppu podi, சுத்தமான நல்லெண்ணெய்.
ஆமாம், கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உப்புலாம்
உப்பு எனக்கு டவுட் கம்மியாக தான் இருக்குன்னு.
இல்லை, சாப்பாட்லேயே உப்பு போட்டுக்கிறல, அதனால்.
ஆ அப்போ சரி, அப்போ சரி, அப்போ சூடாக இருக்குது.
ஆமாம், பயங்கர சூடு. அதுக்குள்ள நானே சாப்பிட்டுறேன்.
ம் ஏன்னா இந்த எண்ணெய் எல்லாம் போட்டு இப்படி பண்ணுறதுனால இப்படி பிடிச்சி இப்படி சாப்பிடணும்.
அப்போ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி பிடிச்சி கொடுக்கும்போது.
இல்லை, உப்பு கம்மி தான்.
உப்பு கம்மி.
போட்டுக்கலாங்களா பவுட்ருலையே?
அதுலேயே போட்டு கலந்துடலாம்.
ம்,
பவுடர்லேயே போட்டு கலந்துக்கலாம், தேவைப்படும் போது இதில் கூட போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு
ஆனால் பவுடர்லேயே கலந்துட்டா ஈஸியாக போகுது.
சூப்பராக இருக்குது. உப்பு தான் கம்மி, உப்பு தான் கம்மி.
சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இனிமேல் நீங்கள் சிக்கன் செஞ்சதுனாலும் சரி, நீங்கள் மட்டன் செஞ்சீங்கனாலும் சரி, எனக்கு சாப்பாடு பருப்பொடி போதும்.
எனக்கு போதும்ப்பா.
கூட கொஞ்சம் ஊறுகாய் இல்லை அப்பளம்
ம்,
அப்பளமும் நல்லாயிருக்கும் பருப்பு.
தொட்டுன்னா சூப்பராக இருக்குது. Side Dish.
super.
நீங்களே இதே மாதிரி சிம்பிளாக பருப்பு பொடி எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் கூட சாதம் மட்டும் வடிச்சோமா, பருப்பொடி போட்டு கலந்து சாப்பிட்டோமா, முடிஞ்சு போச்சு வேலை நமக்கு, மத்தியானமோ நைட்டோ. நீங்களே இதே மாதிரி பருப்பொடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நான் சாப்பிட்டுட்டே உங்களுக்கு பாய் சொல்கிறேன்.
பாய் எல்லாருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் டக்குன்னு போயிட்டு.
பாய்.